முதலாவதாக ஒரு பாசிட்டிவ் நியூஸ்லேருந்து ஆரம்பிச்சிடலாம்.
சரிப்பா.
என்ன அப்படின்னா, விசிகாவும் நாம் தமிழர் கட்சியும் வந்து மாநில அங்கீகாரம் பெற்றுறாங்க இல்லையா?
எஸ்.
அந்த பெற்றதுனால தவெக, அதாவது தமிழக வாழ்வுரிமை
ம் வாழ்வுரிமையா
வெற்றி கழகம், தவெக, ஓகே ஓகே tamilaga vetri கழகத்தினுடைய தலைவர் திரு தளபதி ஸ்டாலின் அவர்கள்.
தா வேக்க தா வாக்க இல்லை, விஜய் அவர்கள் அவர் வந்து அரசியல் அவர் தலைவர் ஆயிட்டாரு, ரொம்ப நாள் ஆகுது அவர் தலைவராகி.
தளபதினால எனக்கு வந்து அவர் தலைவர் தளபதி தானே கூப்பிடுறாங்க.
கலைஞர் அவர்கள் மறைவுக்கு அப்புறமே அவர் தலைவர் ஆயிட்டாரு.
அழைப்பு
இல்ல இல்ல ஒரு சிலர் தான் தளபதிங்கிறாங்க, பலர் தலை தலைவர் தான் சொல்றாங்க.
நானும் தளபதி தான் அழைக்கிறது
வேணும்னே அப்படியே இருந்தாலும் அரசியலுக்கு அவர் தளபதி, சினிமாக்கு எங்க அண்ணன் தான் தளபதி.
ஓகே, விஜய் அவர்கள் வந்து விசிகாவுக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் தன்னுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருக்காரு. என்ன சொல்றாரு?
மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கிறீங்க நடைபெற்ற தேர்தல், அதனால என்னுடைய வாழ்த்துக்கள்.
பெற்றுட்டீங்க,
அதுக்கப்புறமா தான் என்ன சொல்றாருன்னா, தமிழ்நாட்டிலும் புதுச்சேரியிலும் வெற்றி பெற்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் சொல்றாரு. நடைபெற்று முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் மக்களின் நம்பிக்கையை பெற்று, எப்படி மக்கள் மாநில கட்சிகளாக அங்கீகாரம் பெறும் தகுதியை வென்றெடுத்துள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எனது பாராட்டுக்களையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
மக்களின் நம்பிக்கையை பெற்று நாம் தமிழர் கட்சிக்கும்.
மேலும் தமிழ்நாடு மற்றும் புதுச்சேரியில் இருந்து உறுப்பினர்களாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள அனைவருக்கும் தங்கள் பணி சிறக்க வாழ்த்துக்கள்.
அப்போ இப்போ ஒரு ஒன்று இமேஜின் பண்ணி பாரு, தவெக நாத்தாக்க விசிக ஒரு கூட்டணி.
என்னது? தவெக, தாக்க, விசிக, பாமக.
ரெண்டு பேத்துக்கு தான் வாழ்த்து சொல்லியிருக்காரு.
அவங்க வெற்றி பெறல, அதனால சொல்றேன் பாமக.
சரி, பாமக வச்சுப்போம், எப்படி இருக்கும் அந்த கூட்டணி? அமையாது.
ஏன்?
பாமக வந்து எங்க விசிகா இருப்பாங்க.
சரி, யாராவது ஒருத்தவங்க கட்டி விட்டுற வேண்டியதுதான்.
என்ன பேசுற, யாரை கழட்டி விடுவேன்?
விசிகாவையோ பாமகவையோ கட்டி விட வேண்டியதுதான்.
கழட்டி விட்டா அப்போ இவங்க ரெண்டு பேரும் மட்டும் இருப்பாங்களா?
ஆமாம், விசிகா.
அதெல்லாம் சொல்றேன். விசி இங்க வந்து கொஞ்சம் வேவ்லென்த் இப்படிதான் சரியா போய்கிட்டு இருக்கு.
சரி, ரைட்டு.
தவெக விசிக நாம் தமிழர் ஒரு கூட்டணி அமைச்சா எப்படி இருக்கும்?
கூட்டணி அமைச்சா நல்லா தான் இருக்கும்.
ம்
மக்கள் ஏற்றுப்பாங்களா? எத்தனை சீட்டு பிரிப்பாங்க? யார் அதில்? எல்லாரும் ஒன்றா நிற்கலாம், யார் முன்னாடி நிற்கிறதுன்னு பிரச்சனை இருக்குல்ல.
என்ன அது பிரச்சனை இருக்கு. ஏற்கனவே வந்து நாம் தமிழரும் தமிழக வெற்றி கழகமும் கூட்டணி வைப்பாங்களா அப்படிங்கிற பேச்சு போயிட்டு இருக்கு. ஸோ அவங்க கூட்டணி வச்சா அது எப்படி இருக்கும்? கூடவே விசிகா சேர்ந்தாங்க அப்படின்னா அவங்களால தமிழ்நாட்டில் ஏதாவது தாக்கத்தை ஏற்படுத்த முடியுமா அப்படிங்கிறது நீங்க என்ன நினைக்கிறீங்கிறதையும் கமெண்ட்ஸ் சொல்லிடுங்க. நாளைக்கு நாங்கள் அந்த கமெண்ட்ஸை பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறோம். எப்படி ஓகேவா?
Okay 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 right right.
Okay, next.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா, கடந்த நாலாம் தேதி வந்து நீட் தேர்வினுடைய ரிசல்ட் வந்து வெளியாகி இருந்தது.
ம் ஆமாம்.
தமிழ்நாட்டை சேர்ந்த பல மாணவர்கள் வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாங்க, நல்ல மதிப்பெண்ணை பெற்றிருந்தாங்க. பல அரசு பள்ளி மாணவர்களுமே வந்து தேர்ச்சி பெற்றிருந்தாங்க. அவங்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சுக்கிறோம்.
ம் ஓகே.
இப்பொழுது நீட் தேர்வினுடைய முடிவுகள் தொடர்பாக நிறைய சர்ச்சைகள் வந்து எழுந்திருக்கு.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க நீட் தேர்வுக்கு.
எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. ஆமா, நீட் தேர்வுக்கு எதிர்ப்பு தெரிவித்து ஓகே, நீட் தேர்வினுடைய இந்த முடிவுக்கு வந்து அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க.
ம் ம் ம்
எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கம் வந்து குளறுபடி, கருணை அடிப்படையில மதிப்பெண்கள் வழங்கப்பட்டிருக்கு. வடக்கில் வந்து ஒரு தேர்வு மையத்தில் எழுதியவங்க வந்து தொடர்ச்சியாக தேர்ச்சி அடைஞ்சிருக்காங்க.
ம் ஓகே.
நிறைய கொஞ்சம் எப்படின்னா மர்மமான சில விஷயங்கள்லாம் நடந்திருக்குன்ட்டு தமிழ்நாட்டினுடைய முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்காரு.
நடந்திருக்கு. ஓகே. எஸ்.
எதிர்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுமே வந்து சந்தேகத்தை எழுப்பியிருக்காரு.
ம்.
என்னது இது?
ஓ, அவரும் சேர்ந்துட்டாரா?
ஆமா,
சரி, முதலாவதாக நம்மளுடைய முதலமைச்சர் என்ன சொல்றாங்க பார்ப்போம்.
அரசு பள்ளி மாணவர்கள் வந்து நீட் தேர்வுக்குள்ள போனோம் வெற்றி பெற்று அப்படின்னு சொல்லிட்டு ஏழு புள்ளி ஐந்து பர்சன்டேஜ் வந்து கொண்டு வந்தவர் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
எடப்பாடி பழனிசாமி,
அவருக்கு வந்து மக்கள் மீது வந்து அக்கறை எப்பொழுதுமே இருந்துகிட்டே இருக்கும். தோற்றாலும் ஜெயிச்சாலும் இசைய முறுக்கு.
நீ நல்லா முறுக்கிறப்போ. சரி, முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் சமீபத்திய நீட் தேர்வு முடிவுகள் தொடர்பாக வெளிவரும் செய்திகள் அத்தேர்வுக்கு எதிரான நமது கொள்கை நிலைப்பாடு நியாயமானது என்பதை உறுதிப்படுத்துகின்றன.
சரி
வினாத்தாள் கசிவுகள், குறிப்பிட்ட மையங்களிலிருந்து மொத்தமாக அதிக மதிப்பெண் பெறும் மாணவர்கள், கருணை மதிப்பெண்கள் என்ற போர்வையில் நடைமுறைக்கு சாத்தியமற்ற அளவில் மதிப்பெண்களை அள்ளி வழங்குவது போன்ற குழப்பங்கள் தற்போதைய ஒன்றிய அரசின் அதிகார குவிப்பின் குறைபாடுகளை வெட்ட வெளிச்சமாக்குகின்றன இப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாரு. நீட் மற்றும் பிற தேசிய நுழைவுத் தேர்வுகள் ஏழை மாணவர்களுக்கு எதிரானவை
இருங்க, மீண்டும் ஒரு முறை அழுத்தம் திருத்தமாக சொல்லிக் கொள்கிறோம்.
சொல்லிக் கொள்கிறோம்.
பாயிண்ட்ஸை பாருங்க,
நீட் மற்றும் பிற தேசிய நுழைவுத் தேர்வுகள் ஏழை மாணவர்களுக்கு எதிரானவை. நம்பர் டூ, அவை கூட்டாட்சியியலை சிறுமைப்படுத்துபவை. நம்பர் த்ரீ, சமூக நீதிக்கு எதிரானவை. நம்பர் ஃபோர், தேவையுள்ள இடங்களில் மருத்துவர்களின் இருப்பை பாதிப்பவை.
ஓகேவா? ஸோ தொடர்ச்சியாக வந்து நாங்கள் போராடுவோம்.
ஓகேங்களா?
எப்படியாவது இந்த தடவையாவது முட்டி மோதி நீட் தேர்வு ரத்து பண்ண பார்ப்போம்
நீட் எனும் பிணியை அழித்தொழிக்க கரம் கோர்ப்போம். நீட்டை ஒழித்து கட்டும் நாள் வெகு தொலைவில் இல்லை
அப்படின்னு வந்து முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் தன்னுடைய Twitter பதிவில் வந்து தெரிவிச்சிருக்காரு.
சொல்லியிருக்கிறாங்க. ஆ, எடப்பாடி பழனிசாமி.
அடுத்தபடியாக எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சொல்லியிருக்காரு, தேர்வு மையங்களில் ஏற்பட்டுள்ள காலதாமதத்திற்கு கருணை அடிப்படையில் மதிப்பெண்கள் வழங்கப்பட்டதாக கூறும் நிலையில் இது குறித்து நீட் தேர்வு நடத்திய தேசிய தேர்வு முகமையின் விளக்கமும் வெளிப்படைத்தன்மை கொண்டதாக இல்லை.
ஓகே.
இதுபோக வடமாநிலத்தில் தேர்வு மையம் ஒதுக்குவது முதல் வினாத்தாள் வழங்குதல் வரை பல்வேறு நிலைகளில் முறைகேடுகள் நடந்துள்ளதாக குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கிறது.
ம்.
ஸோ வந்து இந்த ஆண்டு நீட் தேர்வில் நடைபெற்ற குளறுபடிகள் குறித்து வெளிப்படையான விளக்கம் அளிக்கவும், மாணவர்களின் மருத்துவ கனவை பாதிக்கும் நீட் தேர்வை ரத்து செய்து பழையபடி பன்னெண்டாம் வகுப்பு மதிப்பெண் அடிப்படையில் மருத்துவ சேர்க்கை நடத்த ஆவண செய்யவும் புதிதாக அமைய உள்ள மத்திய அரசை வலியுறுத்துகிறேன் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சொல்லியிருக்காரு.
ம். ஓகே.
ஸோ குளறுபடி ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களும் எதிர்கட்சி தலைவரும் வந்து தன்னுடைய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. என்னன்னு கொஞ்சம் செக் பண்ண சொல்லியிருக்காங்க. வெளிப்படைத்தன்மை இல்லை அப்படின்னு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
ம், பொறுத்திருந்து பார்க்கலாங்களா?
அந்த தேர்வு நடத்தக்கூடிய அந்த முகமை தான், அந்த அமைப்பு தான் வந்து இதை என்னன்னு கொஞ்சம் கவனிக்கணும். லேட்டாக வந்தாங்களாம்,
அதனால மார்க்ஸ் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துட்டாங்களாமா?
ஏதோ கருணை அடிப்படையில் சில மார்க்குகள் வழங்கப்பட்டிருக்கு. அது வந்து குறிப்பிட்ட ஆளுக்கு வந்து கொஞ்சம் கருணை அதிகமாக காட்டியிருக்காங்க.
இது எங்க காமிச்சிருக்கிறாங்க?
வடக்குல வடக்கில் காமிச்சிருக்காங்க.
வடக்குல காமிச்சிருக்காங்க. இங்க இங்கே காமிச்சாங்களாமா?
அது தெரியல, பொத்தாம் பொதுவாக சொல்றாங்க.
ஏன்னா இங்க தமிழ்நாட்டில் நான் ஒரு செய்தி பார்த்தேன்.
ம் ம்
ஒரு பொண்ணு வந்து லேட்டாக போயிட்டாங்க, ஒரு தங்கை. அவங்க வந்து நீங்கள் லேட்டாக போயிட்டாங்கிறனால அவங்கள வந்து சென்டருக்குள்ளேயே அலோவ் பண்ணல.
ம்
அந்த பொண்ணு வெளியே நின்னு அவ்வளோ கதறாங்க, அழுகுறாங்க. அந்த பொண்ணுடைய தந்தை கூட வந்திருக்காரு. அவரும் எவ்வளோ ப்ளீஸ் பண்றாங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வரோம், எங்களால் சீக்கிரம் வர முடியல அப்படின்னு சொல்லி ரொம்ப அழுகுறாங்க. ஆனாலும் அவங்கள வந்து சென்டருக்குள்ளே அலோவ் பண்ணல.
அதான் தமிழ்நாட்டு போன்ற மாநிலங்கள்ல வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டா நடக்கிற இந்த தேர்வு வடக்குல போக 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 வந்து ரொம்ப நீர்த்து போயிடுது.
இப்படிலாம் நடந்துச்சு. ம்.
வினாத்தாள் ஏற்கனவே வந்து மாணவர்கள் கையில கிடைச்சிடுது, அல்லது அதனுடைய கொஷின்லாம் சிலது லீக் ஆயிடுது, ரொம்ப கருணை அடிப்படையில மதிப்பெண் கொடுத்து பாஸ் ஆக்கி விட்டுறாங்க. இப்படி நிறைய குற்றச்சாட்டுகள் இந்த நீட் தேர்வினுடைய முடிவுகள் குறித்து வந்துகிட்டு இருக்கு.
குற்றச்சாட்டுகள் வருது.
சரி, அந்த நீட் தேர்வு குறித்து வரக்கூடிய முடிவுகளுக்கு அரசு, மத்திய அரசு தான் என்னன்றத விளக்கம் கொடுக்கணும்.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.
நேற்று தமிழிசை அவர்கள் பிரஸ் மீட் வந்து கொடுக்குறாங்க. அப்பொழுது நிறைய விஷயங்கள் பேசுகிறாங்க. அந்த விஷயங்கள் எல்லாமே கொஞ்சம் சர்ச்சையாக மாறி இருக்கு. முதல்ல அவங்க என்ன பேசுகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வெற்றி தோல்வி என்பது எல்லாருக்குமே வரும்.
ஆமா.
ஆனால் வந்து இந்த திமுகவுடைய ஐடி விங்கு பரட்ட பரட்டன்னு வந்து என்ன எழுதுறாங்க,
இஷ்டத்துக்கு எழுதுறாங்க. என்ன நினைச்சிட்டு இருக்கிறீங்க? ஒரு கண்ட்ரோல் இல்லாம இருக்கீங்களா? யாரை வேணா என்ன வேணா பேசுவீங்களா? பரட்டையா இருந்தாலும் இது ஒரிஜினல்பா.
என்ன சொல்ல வராங்கன்னு தெரியுதா?
எனக்கு தெரியுது. அதோட நிறுத்திக்குவோம். ஸோ பரட்டையா இருந்தாலும் இது ஒரிஜினல்பா. வெற்றி தோல்விங்கிற சகஜம் தான், இஷ்டத்துக்கு பேசக்கூடாது. நீங்க என்ன உங்களுக்கு ஒரு கட்டுப்பாடே இல்லையா அப்படின்னு இந்த மாதிரி அவங்கள வந்து இணையத்தில் கிண்டல் பண்றவங்க, குறிப்பா திமுகவினரை அவங்க கடுமையா தாக்கி பேசுறாங்க. கூடவே என்ன சொல்றாங்க அப்படின்னா, நம்ம கட்சியில இந்த மாதிரி பண்றாங்க.
பாஜகவுடைய ஐடி விங் சார்ந்தவங்களும் நம்ம கட்சி தலைவர்களையோ அல்லது மற்றவங்களையோ வந்து தரம் தாழ்ந்து பேசக்கூடாது. அப்படி பேசுனீங்கன்னா முன்னாள் தலைவர் என்ற அடிப்படையில நான் நடவடிக்கை எடுப்பேன்.
ம். ம்.
அப்படிலாம் ஒரு பைலா இருக்கா?
நடவடிக்கை எடுப்பீங்க. முன்னாள் தலைவருங்கிற அடிப்படையில் எடுக்கலாம் எடுக்கலாம்.
எடுக்கலாமா? எப்படி
இப்போ அவங்களுடைய வாய்ஸ்க்கு வந்து ஒரு பவர் இருக்கும் தானே, அவங்க ப்ரெஸ் மீட்டுக்கு ஒரு பவர் இருக்கு.
அது பவர் இருக்கும், கையெழுத்து போட்டு நீக்க முடியுமா?
காய் அப்படி நிற்க முடியாதுதான்.
அவங்க சொல்றாங்க முன்னாள் தலைவர் என்ற அடிப்படையில வந்து நானும் நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்றாங்க.
முன்னாள் தலைவர் நான் நடவடிக்கை எடுக்கேன்னா எப்படி? முன்னாள் தலைவர் எனக்கு ஒரு பவர் இருக்கு.
ம்
நான் இன்னைக்கு பிஜேபியில் கட்சிக்காரங்க முக்கிய பதவியில் இருக்கிறவங்க, ஏன் இன்னைக்கு இருக்க மாநில தலைவரே கூப்பிட்டு, தம்பி என்ன தம்பி இப்படிலாம் நடந்துட்டு இருக்கு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கறது இல்லையா தம்பி, ஆக்ஷன் எடுங்க அப்படின்னா annamalai அவர்கள் ஆக்ஷன் எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிடுவாரா?
இல்ல சொல்ல மாட்டார்.
தப்புங்கிற பட்சத்தில் எடுப்பாரு தானே.
எடுப்பார்,
அப்போ மாநில தலைவரையே ஆக்ஷன் எடுக்க வைக்க முடியும்ல அவங்களால, அப்படி சொல்றாங்க.
முடியும், அந்த இடத்துல இருக்கேன் அப்படின்னு சொல்றாங்களோ? சரி, ஓகே, அந்த மாதிரி வந்து சொல்றாங்களா?
ஸோ இப்படி போயிட்டு இருக்கு. ம்.
இது போல சொல்லி இன்னொரு ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வந்து வழிமொழிகிறாங்க.
என்ன ஸ்டேட்மெண்ட்டு?
என்ன ஸ்டேட்மெண்ட்னா, வேலுமணி அவர்கள் சொன்னாருன்னு சொல்லிட்டு நம்ம நேற்று பேசியிருந்தோம்.
ம். ஆமா,
வேலுமணி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நாங்களும் பாஜகவும் இணைந்து போட்டி போட்டிருந்தா பல இடங்கள்ல வந்து இந்த கூட்டணி என்டிஏ கூட்டணி வந்து வெற்றி பெற்றிருக்கோம் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா?
ஜெயிச்சிருப்போம்.
ஆமா, வெற்றி பெற்றிருந்தான் அப்படின்னு தமிழிசையும் சொல்றாங்க. நான் வழிமொழிகிறேன் அதை, உண்மைதான்.
ஓஹோ.
என்னன்னா annamalai அவர்கள் வந்து சிலது சொல்ல அங்க சொல்ல அங்க சொல்ல அப்படி வந்து பிரச்சனை ஆயிடுச்சு,
ம். அது பிரச்சனையா போச்சு, அதனால எங்களுக்கு கூட்டணி இல்லாம போச்சு, அதனால நாங்க தோத்து போயிட்டோம் அப்படின்னு சொல்றாங்க.
போச்சு, தோத்து போயிட்டோம். ஆனா எங்களுடைய பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்கோம் நாங்க அப்படின்னு வந்து அவங்க சொல்றாங்க. ஓகே, இது இப்படி போயிட்டு இருக்கா?
ஓகேங்க. ம்.
இன்னொன்னு சொல்றாங்க.
ம்.
என்ன சொல்றாங்க?
annamalaiக்கு எனக்கு சண்டைன்னு போட்டு விட்றாதீங்கப்பா.
அப்படியும் பண்ணிடாதீங்க, நான் அதுக்காக சொல்கிறேன்.
annamalai இருபத்தி ஆறுல வந்து அதிமுகவோட கூட்டணி வைக்க மாட்டேன்னு சொல்லியிருக்காரா பிரஸ் மீட்ல?
ஆ ஆமாம் ஆமாம்.
சொல்லியிருக்காருல, அது அவருடைய கருத்து.
அப்போது கட்சிக்கு வேற கருத்து இருக்குங்களா?
இருபத்தி ஆறுல வந்து என்ன முடிவு அப்படின்றது இப்ப சொல்ல முடியாது, அது டெல்லி முடிவு தான்
இப்போ சொல்ல முடியாது. டெல்லியில் எடுப்பாங்க. டெல்லியில் எடுத்து annamalai அப்படி போய் சொல்லுங்க அப்படின்னா சொல்ல போறாரு, அப்படித்தானே?
சொல்ல போறாங்க, அவ்வளவுதான். மற்றபடி வந்து இருபத்தி ஆறுலேயே கிடையாதுன்னு நாங்களே இப்ப சொல்ல முடியாது.
ஓகேங்க.
annamalai அவர்கள் அவருடைய கருத்தை பதிவு பண்ணியிருக்காரு. இது சொல்லிட்டுன்றதுனால உடனே எனக்கும் தமிழிசை வர்சஸ் annamalai அப்படின்னு போட்டுறாதீங்க, அது வந்து ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு வந்து தமிழிசை அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
போட்டு தேவையில்லாத பிரச்சனையை கிளப்பாதீங்கப்பா. ம்.
ஓகே, அவங்க இப்படி பேசியிருக்காங்க இல்லையா?
சரி, ஓகேங்க. ம்.
இன்னொரு பக்கம் Twitterல எக்ஸ் தளம், எக்ஸ் தளத்துல வந்து பாஜகவுடைய மூத்த தலைவர் கல்யாண் ராமன் அவர்கள் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு.
ம். எக்ஸ்தலத்தில் ம் அவர் வந்து ஆங்கிலத்தில் இதை போடுறாரு. என்ன சொல்றாரு? The fact mentioned by both.
அவருமே வந்து தமிழிசை அவர்களுடைய அந்த கோட், அவங்க சொன்ன விஷயத்த வந்து ஒரு ஒருத்தவங்க போட்டிருக்காங்க, அதை வந்து ரீகோட் பண்ணி தான் அவர் பேசுறாரு.
ம் என்டார்ஸ் பண்ணி பேசுறாரு, ரீகோட் பண்ணி பேசுறாரு. என்ன சொல்றாரு அப்படின்னா, தமிழிசை அவர்கள் சொன்னதும் எஸ்பி வேலுமணி அவர்கள் சொன்னதும் சரி. Annamalai as usual trying to mislead the central leadership.
போடுங்க. வழக்கம் போல annamalai அவர்கள் வந்து மத்திய பாஜகவை மிஸ்லீட் பண்றாரு.
Annamalai அவர்களை பேரு மிஸ்லீட் பண்றாரு.
என்ன மிஸ்லீட் பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா,
B J P got less percentage votes now than two thousand fourteen elections is a glaring factor.
ம்
ரெண்டாயிரத்தி பதினாலில் பாஜக கூட்டணி வாங்கிய வாக்கு சதவீதத்தை விட இந்த முறை வந்து கம்மியாக தான் வாங்கியிருக்கிறாங்க. அதாவது பதினெட்டு புள்ளி எட்டு சதவீதத்திலிருந்து பதினெட்டு புள்ளி ரெண்டு சதவீதமாக மாறி இருக்குது. அதுவும் that too while contesting thirty eight then to thirty nine now அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்போ வாங்கினதோட இப்போ என்ன கம்மியாக வாங்கியிருக்கோம் அப்படிங்கிறத அவர் அவருடைய ஆதாரமாக வைக்கிறார்.
ஓகே அப்படின்னு சொல்றாரு இல்லையா?
ஆமாம்.
ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் நீங்க என்ன பண்ணிருக்கணும்?
ம்
தார்மீக பொறுப்பேற்று பதவி விலகி இருக்கணும். annamalai அவர்களை சொல்றாரு, தார்மீக பொறுப்பேற்று நீங்க பதவி விலகி விலகி இருக்கணும்.
ஓகே. ம்
விலகலனாலும் பரவாயில்ல, விலகிற மாதிரி நடிச்சிருக்கணும்.
என்னங்க விலகுற மாதிரி என்னங்க நடிக்கிறது?
ஆமாங்க, இதோ போட்டிருக்காரு பாரு, இங்கு இதோ பாரு, இந்த பாரு இருக்கா, இதோ பாரு, any man.
Any man with little moral moral left in him will resign or at least make a drama that he is resigning. I know Annamalai lacks morals.
Annamalai அவர்களுக்கு தார்மீகம் அல்லது எப்படி சொல்றது, ஒரு அறம், ஒரு அறம் அது இல்லை அப்படின்றார்.
அது என்னங்க சொல்ல, மாரல், ஒரு நீதி, நேர்மை, அறம் எப்படி வேணாலும் சொல்லலாம் அப்படின்னு சொல்றாரு. அவர்கிட்ட அது லேக், எனக்கு தெரியும்.
I know, எனக்கு தெரியும் annamalai அவர்களுக்கு வந்து மாறல் இல்லை.
ஏங்க கட்சிக்குள்ளே இருந்துட்டு இப்படி மாநில தலைவர் பத்தி போடுறீங்க,
போடுறோம், என்ன பண்ணிடுவீங்க?
என்ன பண்ணிடுவீங்களா?
ரொம்ப நாள் இருந்துச்சு போட்டுட்டேன்.
இது உடனே வந்து சர்ச்சையாக மாறுது. பலரும் இவரோட இந்த கருத்துக்கு ஆதரவாகவும் இவருடைய இந்த கருத்துக்கு எதிர்ப்பாகவும் வந்து யூடியூப்ல வீடியோ போடுறாங்க, எக்ஸலத்தில் பதிவு போடுறாங்க, வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருக்கு. ஒரு சின்ன கலையபரமாகவே ஆயிடுச்சு
உட்கட்சி பூசல் வந்து கொஞ்சம் வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு பாஜகல அப்படின்னு வந்து இந்த பதிவுகள், இந்த பிரஸ் மீட்லாம் பார்க்கும்போது தெரியுது.
ஆரம்பித்து இருக்கிறது. தமிழிசை அவர்களுமே கொஞ்சம் annamalai அவர்கள் பேசினதுனால தான் கூட்டணி போய் நம்ம இப்படி கஷ்டப்படுறோங்கிறத மனசுல வச்சு பேசின மாதிரி தான் வந்து நம்ம லைட்டாக அப்படிதான் தெரியுது.
கண்டிப்பா கண்டிப்பா லைட்டா அப்படிதான் அவங்க மனசுல வச்சுட்டு பேசுற மாதிரி தான் பேசுறாங்க. ஆனா முடிக்கும் பொழுது வந்து எனக்கு அவங்களுக்கு பிரச்சனை போட்டுறாதீங்க அப்படின்றாங்க.
அப்படி லைட்டை போட்டு வைப்போம் தம்பி, அப்பதானே அப்படின்னா எழுதுங்க அப்படின்னு அர்த்தமா?
ஓகே ரைட், லைட்டா கல்யாண் ராமன் அவர்கள் இது மட்டும் போடல, இது மட்டும் போடல, இன்னும் சில பதிவுகளையுமே வந்து அவர் போட்டிருக்காரு.
அப்படி எடுத்துக்கணும். ஆ
அது நம்ம இங்க சொல்ல வேண்டாம்.
எது பத்தி? சரிங்க.
ஐடி விங் வந்து பாஜகவுடைய சில நிர்வாகிகள் மத்தியில் காசை வாங்கிட்டு இன்னும் பண்றாங்க அப்படின்னு நிறைய குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காரு.
ம் ஆ.
அவரால் என்ன முடியுமோ அதை பண்ணியிருக்காரு.
ஓகேங்க, ஓகேங்க. சரிங்க.
ஓகேவா?
ம்.
இப்போ இது எங்க போய் முடியும், இதுக்கு annamalai அவர்கள் என்ன சொல்ல போறாரு அப்படின்னு நம்ம கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும்.
ம்.
annamalai அவருடைய Twitter ஹேண்டில் ஒரு வீடியோ வந்து அவர் ஷேர் பண்ணியிருக்காரு. அந்த வீடியோ நம்ம பார்த்தீங்கன்னா மறைமுகமாக இந்த விஷயத்துக்கு அவர் பதில் சொல்றாரு, நம்ம எடுத்துக்கலாம்.
என்னங்க ஷேர் பண்ணியிருக்கிறாரு?
அதை நம்ம மொத்தமாக பார்ப்போம் அப்புறமா.
ஓகே.
என்ன annamalai அவர்கள் போட்ட பதிவுக்கு நம்ம போறதுக்கு முன்னாடி ஜெயக்குமார் அவர்களுடைய கருத்துக்கு வந்துருவோம்.
ம்.
என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக இருக்குல்ல, ஆர்சிபி, ஏடிஎம்கே இருக்குல்ல,
ம். ஆமா. தோத்துக்கிட்டே இருப்பாங்க. சிஎஸ்கே அடிப்போம் கப்பு அஞ்சு டிராஃபி.
வெற்றி தோல்விலாம் கிடையாது, அடிச்சு தூக்கிடும் அடுத்த எலெக்ஷன்ல அப்படின்ட்டார்
ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூர் ஆர்சிபி அது தோத்துனே தான் இருக்கும். அது போல தான் இந்த பிஜேபியும் அது மாதிரி ஆர்சிபி மாதிரி தோத்துட்டே இருக்கிற அணி தான். ஆனா நாங்கெல்லாம் Chennai super king, Chennai super king.
சரிங்க, அது இருக்கட்டும். நீங்க சிஎஸ்கேவா இருங்க, அவங்க ஆர்சிபியா இருக்கட்டும். எஸ்பி வேலுமணி அவர்கள் உங்கள் தோழர், உங்கள் கட்சியை சேர்ந்தவர், முன்னாள் அமைச்சர்.
முன்னாள் அமைச்சர்.
அவர் சொல்லியிருக்காரு, நாங்க பாஜக கூட கூட்டணியில் இருந்தால் தேர்ட்டி டு தேர்ட்டி ஃபைவ் அடிச்சிருப்போம். அதுக்கு என்ன சொல்றீங்க?
அது அவர் கருத்து.
இது என்ன ட்ரெண்ட் ஆயிடுச்சா? நான் தெரியாம தான் கேட்குறேன். ஒரு சாதாரண ஒரு பப்ளிக்ல ஒருத்தனா கேட்குறேன் சார்.
ம் என்ன ம்
கட்சின்னு ஒன்று நடத்துறீங்க, ஒன்று மண்ணா இருக்கீங்க, நல்லது பண்றீங்க, பேசுறீங்க, வரீங்க, போறீங்க, ஓகே தான். ஒரு கட்சிக்கு ஒரு கருத்து இதுதான் அப்படின்னு நிலைப்பாடு எடுத்து பேசுறது இல்லையா? அவர் ஒன்று பேசுறாரு, நீங்க ஒன்று பேசுறீங்க. சார் என்ன சார் உங்க கட்சிக்காரர் தானே அவர் அப்படி பேசுறாரு, அது அவர் கருத்து. இப்போ யார் கருத்தை நாங்கள் கட்சியின் கருத்தாக நான் எதை எடுக்கிறது?
அவர் கருத்து. அபிஷியலா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் லெட்டர் பேட்ல வெளியிட்டாருன்னா தான் அது கருத்து.
அப்படியா?
ஆமா, என்ன சொல்லியிருக்காரு?
அப்போ வந்து த கட்சிக்குன்னு ஒரு கருத்து தான், இதுதான் போய் பேசுங்கலாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. இஷ்டத்துக்கு பேசிட்டு இருப்பீங்களா?
இஷ்டத்துக்கு இல்லைங்க, ஜனநாயக இயக்கம் இல்லை அதிமுக.
அதனால எல்லாம் பேசுவீங்க, இஷ்டத்துக்கு தோன்றதெல்லாம் பேசிக்கிட்டு பிரச்சனை வந்துச்சுன்னா அது அவர் கருத்து, இது இவர் கருத்து.
யா ஜனநாயக இயக்கம் அதிமுக. அதிமுக மாதிரியான ஒரு ஜனநாயகம் இந்தியாவில் உண்டா?
இதை நான் அதிமுகக்காக சொல்லலைங்க, இது பல கட்சிகளும் நடக்குது, நடக்குது, எல்லா கட்சிகளையும் நடக்குது.
நடக்குது. அது ஒரு எஸ்கேபிசம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம், அந்த மாதிரி எடுத்துக்கலாமா?
சரி,
இல்லை ஒரு ஜனநாயகம் இருக்கக்கூடிய கட்சியில் இப்படிதான் நடக்குமா?
படிச்சுட்டு அதிமுக இன்னொரு கருத்தையும் வந்து சொல்லியிருக்காங்க ஜெயக்குமார் அவர்கள்.
சரி, படி படி.
என்னன்னா, தமிழ்நாட்டில் இனிமேல் இலையும் தண்ணீரும் ஒட்டாது, கெட் அவுட் என சொன்னது நாங்க பாஜகவை.
ஆ ம் கெட் அவுட் என பாஜகவை நாங்கள் தான் வெளியேற்றினோம். அனுமானத்தின் அடிப்படையில் வேலுமணி பதில் கூறியிருக்கிறார்.
அதாவது இருபத்தி ஆறுல கூட்டணி வர வாய்ப்பு இருக்குன்ற மாதிரி போனார் இல்லையா
அந்த மாதிரி பேசியிருக்காரு. அவர் பேசியது அவருடைய நிலைப்பாடு, கட்சிக்கும் அதற்கும் சம்பந்தம் கிடையாது. கட்சியில் இப்பொழுது உறுப்பினராக இருப்பவர், முன்னாள் அமைச்சராகவும் இருந்தவர், அவரின் கருத்துக்கு
அப்படின்னு. கொங்கு மண்டலத்தின் சிங்கம், கிங் மேக்கர்,
கிங் மேக்கர், கிங்கு. ஆனா அவர் கருத்து எடுக்க
ஏத்துக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஜெயக்குமார் அவர்கள் சொல்றாரு. ஆனா இவர் கருத்தை ஏத்துக்கணும்.
ஆ என் கருத்து ஏத்துக்க ஏத்துக்கணுங்க. இப்போ நாளைக்கு வேலுமணி அவர்கள்ட்ட போய் கேட்கணும், அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னா அது அவர் கருத்துங்க.
புரியுதா உங்களுக்கு? அவர் கருத்து ரெண்டு பேரும் சண்டை ஏற்படுத்திக்கலாம்.
இப்படி ஆள் ஆள் கருத்து சொல்லி ஜாலியா இருப்போங்க. ஏய் ஏன்னா இப்படி குதர்க்கமாக யோசிக்கிற?
ஆமா இல்ல, உங்க கருத்து அவர் தனிப்பட்ட கருத்துன்றாரு, அவர் கருத்தை நீங்க தனிப்பட்ட கருத்துன்னுங்க, ரெண்டு பேரும் சண்டை வந்துடும்ல.
ஆமா, அப்படி அப்படி போய் மூட்டி விட்டுருவேன். சண்டை வந்து என்ன ஆகும்? சண்டை வந்தா உங்க புரட்சி தமிழருக்கு தானே பிரச்சனை.
ரெண்டு அதிமுக புரட்சி தமிழர்.
இரண்டு தளபதிகள் இப்படி அடித்துக் கொண்டால்
ஏங்க எவ்வளோ பெரிய புரட்சிலாம் புரட்சி தமிழர் பார்த்துட்டாரு, இதெல்லாம் ஒரு புரட்சி.
பழைய பழனிசாமி நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்களா?
ஆமா நடக்கவே நடக்காது.
நெவர் கைஸ்.
ஸோ அதனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. சரி பார்ப்போம், யாரு எது சொந்த கருத்து எது கட்சி கருத்து அது நமக்கு தெரியல.
எது கட்சி கருத்து எதுவுமே தெரிலங்க. இப்படி வந்து பேசிட்டு போயிட்டு இருக்காங்க.
தமிழிசை அவர்களுமே சொன்னாங்க இல்லையா, மாநில தலைவர் annamalai அவருடைய கருத்து வந்து சொந்த கருத்தான், தமிழிசை அவருடைய கருத்து வந்து கட்சி கருத்தான்.
ம்.
இது எனக்கு புரியல, இது என்னதான் கான்செப்ட்?
அதான் நான் சொன்னேன்ல, இது எல்லா கட்சியிலையுமே நடக்குது.
எல்லா கட்சியிலும் இருக்குது.
அதாவது ஒரு ரெண்டு பேருக்கு மாற்று கருத்து இருக்கு, ஒரே கட்சி தான், ஒன்றா தான் பேசணும். ஆனால் மாற்று கருத்து இருக்கும் பட்சத்தில் அதை உங்களுக்குள்ள பேசி சரி பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி பேசிக்கலாம் அப்படின்னு பிரச்சனை பேசினா இந்த பிரச்சனை வராது.
ம்
ஸோ இது பார்த்துட்டு இருக்கிற மக்களுக்கு என்னங்க அவங்க ஒன்று சொல்கிறாங்க இவங்க ஒன்று சொல்கிறாங்கன்னா ஏற்படுத்தும்.
ம்
ஸோ அதை கட்சிகள் கவனமாக பயன்படுத்தினால் நல்லது.
ஸோ ஓகே ரைட். இப்போ வந்து நான் annamalai அவர்கள் போட்ட பதிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இன்னொன்று வரேன்.
ம். வந்துடுறியா? ஆ.
என்னன்னா எல்லாம் இருக்கு, எல்லாம் ஒன்னோட ஒன்று பின்னி இந்த உணவு சங்கிலி இருக்கு இல்லையா, ஒரு புழு தின்னும், அதை பாம்பு தின்னும், அதை மனுஷன், அந்த மாதிரி ஒரு உணவு சங்கிலி இது.
ஒன்று பின்னி பிணைஞ்சிருக்கு இன்னைக்கு இன்னைக்கு. ஆ. ஓகே, பாம்பு சாப்பிடுவியா நீ?
பாம்பு சாப்பிட மாட்டேன்.
ஓகே,
பாம்பு இப்போ கிடைக்க மாட்டேன், கிடைக்குதானே?
கிடைச்சா சாப்பிட்ருவியா?
அப்படி இல்லை, நான் வெளிநாட்டுக்கு போகும்போது தான் சாப்பிடணும்னு ஒரு ஒரு முடிவில் இருக்கேன்.
சாப்பிடலான்னு இருக்க ஒரு பிளான்ல இருக்க. Okay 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 fine fine.
எப்போ வெளிநாட்டுக்கு போகணும் அப்போ சாப்பிடுவேன்.
Okay.
Nagaland போனால் நாய்க்கறி சாப்பிடலாம்னு இருக்கேன்.
Nagaland நாய்க்கறி.
ம் ஒன்று உண்மைதான், நாகாலாந்து நாய்க்கறி உண்டு.
சரி சரி, ஓகே ஓகே, எடுத்துக்க எடுத்துக்க.
ஓகேவா? இல்லை இல்லை அப்படி கிடையாது, அதுக்காக இல்லை.
அதுக்காக இல்லையா?
இன்னைக்கு வந்து டெல்லியில என்டிஏ கூட்டணியுடைய அந்த மீட்டிங், ஆலோசனை கூட்டம்.
மீட்டிங் ஆனது நடந்துச்சுங்க. கூட்டம். பிரதமர் modi அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, அமித்ஷா அவர்கள் கலந்துக்கிட்டாங்க, யோகி ஆதித்யநாத் அவர்கள் கலந்துக்கிட்டாங்க.
ம்
தமிழ்நாட்டில இருந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருசா போகும் கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாரும் கலந்துக்கிட்டாங்க.
லிஸ்ட் பெருசா போகுங்க.
பாஜக மாநில தலைவர் annamalai அவர்கள் கலந்துக்கிட்டாரு, ஓபிஎஸ் கலந்துக்கிட்டாரு, டிடிவி தினகரன் இருக்கிறாருங்க, எல்லாரும் வந்து கலந்துக்கிட்டாங்க.
ஆமா, ஓபிஎஸ் அவர்கள், ஜி கே வாசன் அவர்கள் எல்லாமே நேஷனல் அளவில் வந்து என்டிஏ கூட்டணியில் யார் யாரெல்லாம் இருக்காங்களோ, வெற்றி பெற்றாங்களோ, தோல்வி அடைஞ்சாங்களோ, சும்மா இருக்காங்களோ, எல்லாருமே வந்து இல்லைங்க சீட்லாம் வாங்காம ஆதரவு மட்டும் கொடுத்துருப்பாங்க.
ம். சும்மா இருக்காங்களோ? Okay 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 okay.
அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாருமே வந்து கலந்துக்கிட்டு இருக்காங்க.
ஆமா,
நாடாளுமன்றத்தினுடைய தலைவராக modi அவர்களை பாஜக என்டிஏ எம்பிக்கள் வந்து தேர்ந்தெடுத்திருக்காங்க. இப்போ என்ன சொல்ல வராங்க, modi அவர்கள் தான் பிரதமர்.
சரி, ஓகேங்க. ம்.
ஓகேவா?
ஓகே. அதுல வந்து சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசுறாரு, கூட்டணி கட்சி தலைவர்கள் பேசுறாங்க, பிரதமர் modi அவர்கள் பேசுறாங்க. சந்திரபாபு நாயுடு அவர்கள் பேசும்பொழுது என்ன பேசுறாரு அப்படின்னா, பிரதமர் modi அவர்கள் இருக்காங்க பாத்தீங்களா, அவர் வந்து அந்த எலெக்ஷன் நடந்த காலகட்டத்துல எவ்வளவு ரெஸ்ட்லெஸ்ஸா ஒர்க் பண்ணாரு தெரியுமா?
ம் அப்படியா? ம்
எல்லாருக்கும் வாழ்த்துக்கள், நம்மெல்லாம் இன்னைக்கு பயங்கரமா ஜெயிச்சிருக்கோம், எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். பிரதமர் modi அவர்களுடைய உழைப்பு ரொம்ப முக்கியமானது. அதுல அவர் வந்து ரெஸ்டே எடுக்காம உழைச்சாரு அப்படின்னு சொல்லியிருக்கிறாருங்க சந்திரபாபு நாயுடு.
ம் சொல்லியிருக்காங்க.
I have seen for the election campaign for the three months, Honorable P M never took any rest. Day and night, he had campaigned, same zeal.
அவர் அவர் ஒரு பக்கம், நிதிஷ்குமார் அவர்கள் வந்து அந்த பக்கம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்கல்ல, அவரு டக்குன்னு வந்து கூட்டத்துல modi அவர்கள் காலை தொட்டு வணங்குறாரு.
ம். ஆமா, காலில் விழ போறாரு.
அவரு வேணாம் வேண்டாம் ஐயோ அப்படின்னு அப்படின்றாரு.
ஆனா இன்னும் நீங்க அப்புறம் பண்ணாதீங்க.
பவன் கல்யாணம் வந்து ஜாலியா வந்து டீஸ் பண்றாரு, ஜாலியா விளையாடுறாரு பவன் கல்யாண் கூட modi அவர்கள்.
என்னங்க என்ன விளையாடுறீங்களா? ஜாலியா இருக்கீங்க, ஜெயிச்சிட்டீங்க அப்படின்னு.
ஆமா, உள்ள வராங்க வா சிட்டுக்கு சிட்டுக்கு
ம். சரி, இப்போ இந்த சந்திரபாபு நாயுடு இந்த பக்கம் போக மாட்டாரா? நிதிஷ்குமார் அந்த பக்கம் போக மாட்டாரா?
போனாலுமே ஆட்சி இருக்குங்க, போவாது,
மற்றவையில் இருக்கிறவங்களாம் அந்த பக்கம் வரமாட்டாங்களா?
வரமாட்டாங்க அவங்களே.
ஏங்க ஏதாவது ஒரு கலைபுரம் நடக்கும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானே. எனக்கு அதெல்லாம் நடக்காதா?
அதெல்லாம் கிடையாது.
அப்படி நடந்து ஒரு தொங்கு பாராளுமன்றம் அதெல்லாம் நான் வாழ்க்கையில பார்த்ததே இல்லைங்க.
ஏன்டா டேய்.
நானே எனக்கு விவரம் தெரிஞ்சதுலேருந்து பார்த்ததே இல்லை. இவங்க ஜெயிக்கிறாங்க, இவங்க ஆட்சி அமைக்கிறாங்க.
ம்
இந்த மாதிரி இங்கே இருக்கிறவங்க அங்கே போனாங்க, அங்கே இருக்கிறவங்க இங்கே வராங்க. திக் திக் நிமிடங்கள் யார் ஆட்சி அமைக்க போறா, யாருக்கு தனி பெரும்பான்மை பா பாராளுமன்றத்தில்
இந்த ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அம்மா மறைஞ்சாங்க இல்லையா, அப்பல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு இந்த காலகட்டம் எடுத்து பாரு, பிரேக்கிங் நியூஸ் தான் சேனல் ஃபுல்லா done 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 done.
அது தெரியும் தெரியும் தெரியும்.
என்னடா எப்ப பார்த்தாலும் பிரேக்கிங் நியூஸா? எப்பயாவது போட்டா தான் பிரேக்கிங் நியூஸ்.
அப்போ வந்து சட்டமன்றத்தில் பெரும்பான்மையை நிரூபிக்க வேண்டி இருந்துச்சு. அப்புறம் சட்டமன்றத்தில் வந்து ஒரு மாதிரி சட்டை கிழிச்சு கலைச்சாங்க.
சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்தார்,
சபாநாயகர் சீட்ல போய் ஒருத்தர் உட்கார்ந்தாரு.
அவங்க சபாநாயகர் வெளியே போயிட்டாரு. இப்படிலாம் அந்த டைம்ல வந்து ரொம்ப கலையபரமா இருந்துச்சு.
அந்த மாதிரி இன்னொன்னு வந்து
அது வேண்டாம், அது வந்து நாட்டினுடைய சிறத்தன்மைக்கு வந்து சரியில்லாம போயிடும்.
சரியில்லை. சரி, ஓகே, அவங்க வந்து ஆட்சி அமைக்கட்டும்.
பெரும்பான்மை தான் கரெக்டா இருக்கும். ஓகேவா?
ஓகே. ம் ம் பேசினாரு.
இது ஒரு பக்கம் இருக்க சந்திரபாபு நாயுடு அவர்கள் உலகத்தினுடைய பவர்ஃபுல் லீடராக modi அவர்கள் வளர்ந்துட்டு இருக்காரு, வளர்ந்திருக்காரு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு.
ஓகேங்க ஓகேங்க. ம்
இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இப்படிலாம் வந்து பேசியிருக்காங்க இல்லையா?
ம் ஓகே.
modi அவர்கள் பேசுறாங்க. பேசும்பொழுது தமிழ்நாட்டை மென்ஷன் பண்ணி பேசுறாங்க.
ம்
நண்பர்களே, தமிழ்நாட்டினுடைய டீம் இருக்காங்க இல்லையா, அந்த வேலை செஞ்ச டீம் எல்லாருக்கும் நம்மளுடைய நன்றி தெரிவிச்சுக்கிறோம்.
ம் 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 ஆமாம். ஓகே, நம்ம வந்து வெற்றி பெறாமல் இருந்திருக்கலாம், ஆனால் ஓட் பர்சன்டேஜ் அதிகரிச்சிருக்கோம்.
கூட்டணிக்கு இருந்திருக்கலாம், அதிகரிச்சிருக்கோம்.
அந்த பாசிட்டிவ் நோட்டில் எடுத்துக்கோங்க.
ஆமா, நம்மளுடைய கொடி வந்து தமிழ்நாடு முழுக்க பரவ ஆரம்பிச்சிருக்கு. எதிர்காலம் வந்து நமக்கு விடை சொல்லும். என்ன சொல்ல வர்றாரு, எதிர்காலத்துல நம்ம வந்து தமிழ்நாட்டுல ஆட்சியை பிடிப்போம் அப்படின்னு வந்து ஒரு நம்பிக்கையை விதைக்கும் விதமாக modi அவர்கள் அந்த மீட்டிங்ல வந்து பேசியிருந்தாரு.
இவிஎம் இவிஎம் பற்றி சொல்லிடுறேன்.
இந்த இது இது முடிச்சிருவோம்.
ஆ
இந்த கட்டை தான் annamalai அவர்கள் போட்டிருக்காரு.
ஓ, இதை போட்டு அப்படின்னு டேரெக்டாக சொல்கிறாரு.
ஆமா,
பார்த்தீங்களா, பிரதமர் modi யே என் உழைப்பை எங்கள் உழைப்பை பாராட்டி இருக்கிறார்.
நம் உழைப்பை
நம் உழைப்பை நம்ம கரெக்டாக தான் போயிட்டு இருக்கோம். நீங்கள் சொல்கிற மாதிரி நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலோட இப்போ போரா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தோம்னா பிரதமர் modi அவர்கள் இதை சுட்டி காட்டியிருக்க மாட்டார் அப்படின்னு வெளிப்படுத்தும் விதமாக போட்டிருக்காரா?
ம் வெளிப்படுத்தும் விதமாக போட்டிருக்காரு. நிறைய வீடியோ போட்டிருக்காரு.
ஓகேங்க,
அதுல இதுவும் ஒன்னா இருக்கு.
ஓகே. அப்போ அதை எடுத்துக்கணும்,
சரி, ஓகேவா? அப்போ வந்து கல்யாண ராமன் அவர்கள் போட்டதுக்கு ஒரு பதிலடியாக அவர் போட்டாரோ இல்லையோ நம்ம எடுத்துக்கணும். அப்படி எடுத்துக்க வேண்டியது.
எடுத்துக்க வேண்டியதான். ஓகே, இவிஎம் பற்றி பேசுகிறாரு.
இவிஎம் பத்தி modi அவர்கள் பேசுறாரு.
இவிஎம் இவிஎம் சொல்லுவீங்களே, இப்போ என்ன சொல்றீங்களா?
ம் இவிஎம் போப்பா அப்படி வரும் அப்படின்றாரு.
இவிஎம் பிரச்சனை என்ன ஆனது? எதிர்க்கட்சிகளுக்கு modi கேள்வி. மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களை குறை கூறிய எதிர்க்கட்சிகள் இப்போது எங்கே எங்க போனீங்க? Where are you? மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் குறித்து இப்போது ஒருவரும் வாய் திறக்கவில்லையே. ஜனநாயகத்தின் மாண்பை குறைக்கவே இவிஎம் பிரச்சனையை எதிர்க்கட்சிகள் எழுப்பின அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு.
मुझे ये बताओ कि ईवीएम जिंदा है कि मर गया? क्योंकि ये लोग तय करके बैठे थे कि भारत के लोकतंत्र और लोकतंत्र की प्रक्रिया के प्रति विश्वास ही लोगों का उठ जाए और लगातार ईवीएम को गाली दी। और मुझे तो लगता था कि शायद इस बार वो ईवीएम की अर्थी का जुलूस निकालेंगे, लेकिन चार जून शाम आते आते उनको ताले लग गए, ईवीएम ने उनको चुप कर दिया।
அந்த இவிஎம் மேல வைக்கப்படுற குற்றச்சாட்டுல எனக்கும் வந்து நம்பிக்கை இல்லை.
ஓகே.
இவிஎம்ல வந்து ஏதோ ஒரு பூத்துல ஒரு தவறு நடக்கலாம், அதுக்காக இவிஎம் ஃபுல்லா ஓட்டு போட்டு மாத்திருவாங்க அப்படியே.
ஓகே.
இப்போ வந்து இருநூத்தி முப்பத்தி முப்பதுக்கு மேல முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு சீட்டு வின் பண்ணியிருக்காங்க இண்டி கூட்டணி அப்படின்னா எப்படி?
முப்பதுக்கு மேல. ம்.
How is it possible?
Okay.
So ஏதோ குற்றச்சாட்டு வைக்கணும், ஏதோ ஒன்று வைக்கணும் அப்படின்னு பொத்தாம் பொதுவாக வைக்காம ப்ராப்பரா modi அவர்கள் இதை பண்றாரு அப்படின்னு ப்ராப்பரா தூக்கி அடிச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் மக்கள் பார்க்கறதுக்கு.
ஆதாரத்தோட ப்ராப்பரா.
சும்மா பொத்தாம் பொதுவாக ஏதோ போட்டாமல் இருந்தா ரைட்டு. இது ஒரு பக்கம் அப்படி போயிட்டு நாடாளுமன்றத்தினுடைய குழு தலைவராக, என்டிஏவுடைய குழு தலைவராக modi அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காங்க.
சரி, ஓகேங்க. ஆ.
விரைவில் வந்து ஒன்பதாம் தேதின்னு சொல்றாங்க பதவி ஏற்கிறது.
ம். பதவி ஏற்கிறது. அது நம்ம என்னங்கிறத பார்ப்போம்.
ஆமா ஆமா ஜேபி நட்டா இருக்கார் இல்லையா, பாஜகவுடைய தேசிய தலைவர், அவர் வந்து கேபினெட்டுக்கு போற வாய்ப்பு இருக்கு.
அஃபிஷியலான செய்திகள் வந்த உடனே உங்ககிட்ட நாங்க சொல்றோம். ஆமா. ஓ! ஓகே.
ஜேபி நட்டா அவருடைய பதவி காலம் நிறைவடையுது.
ம்.
ஸோ எக்ஸ்டெண்ட் பண்ணியிருந்தாங்க எலெக்ஷனால.
ஓகே.
ஓகே, அதனால வந்து அவர் கேபினெட்ல போட்டு, ஆமாம், சிவராஜ் சிங் சௌகான் அவர்கள் மத்திய பிரதேசனுடைய முன்னாள் முதல்வர், அவர்கள் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க.
அப்போ புதிய தலைவர் நியமிக்கப்பட வாய்ப்பு இருக்கிறது அல்லவா? ஓகே. ம். ம்.
வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் என்ன நடக்குது மத்தியில் அப்படின்னு சொல்லிட்டு.
க க தி க தி மு க மு க அஇஅதிமுக ம க மு க ம ம தி மு க ப ம க ம க ஜ க க க.